Welcome to G K Academy. So நம்ம இங்கே பாலிட்டி, அதாவது இந்திய அரசியலமைப்பு சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு வந்து இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். என்ன தலைப்பு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசும் போக மாநில அரசும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். பாருங்கள், மத்திய அரசு மற்றும் மாநில அரசு அடுத்து பார்க்கலாம். இப்போ மத்திய அரசும் நாடாளுமன்றம் மட்டும் சேர்த்து பார்க்கலாம். மத்திய அரசு மற்றும் நாடாளுமன்றத்தை சேர்த்து இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்த தொடர்பாக சட்டப்பிரிவுகள் மட்டும், இந்த மத்திய அரசுலேயும் நாடாளுமன்றத்துலேயும் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் மட்டும் இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து எப்படிலாம் நம்மளுக்கு கேட்கலாம் அப்படின்றத ப்ரீவியஸ் இயர்னுடைய கொஷின்ஸு அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மத்திய அரசுனா என்ன, நாடாளுமன்றம்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஷார்ட் மாதிரி பார்த்துட்டு அப்புறம் நம்ம கொஷினுக்கு வந்துடலாம். சரிங்களா? ரைட். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதனுடைய எல்லைகள், ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து இந்தியாவினுடைய குடியுரிமை, அப்புறம் வந்து சமத்துவ, அதாவது வந்து அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள், ஓகே. அதுக்கடுத்து வந்து மத்திய அரசு, ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த மத்திய அரசு வந்து எந்த பகுதியில் வருது அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், பகுதி நாலு. பகுதி நாலு இல்லை, பகுதி நாலு வந்து என்னது? டிபிஎஸ்டி, அதாவது நெறிமுறை கோட்பாடுகள் தான் பகுதி நாலில் வரும். அப்போது நம்மளுக்கு வந்து எதில் வருது? பகுதி ஐந்தில் வருது. பகுதி ஐந்து எது முடிய சட்டம் சட்டப்பிரிவுகள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரை இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரை இருக்குது இந்த நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு அல்லது நடுவண் அரசு எப்படின்னாலும் சொல்லலாம். நடுவண் அரசு. இந்த நடுவண் அரசு தொடர்பான பகுதிகள் வந்து பகுதி ஐந்தை குறிப்பிடுது. போக இதில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரையும் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே நம்ம இந்தியாவினுடைய நடுவண் அரசு சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவுகள் இதுக்குள்ளே தான் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் நம்ம ஈஸியாக போடுறதுக்கு அவங்க வந்து இந்த ரேஞ்சில் வருதா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஓகே, இது ஒரு கீ. ஓகேங்களா? ஆனால் அவ்வளோ ஈஸியாக கொஷின் தரப்போதில்ல, நம்மளுக்கு கஷ்டமாக தான் தரப்போகிறாங்க. அதனால் பட் இந்த ரேஞ்சில் வர்றது வந்து நம்ம நடுவண் அரசு அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரை நம்ம இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி முறையான அரசு. நம்ம இந்திய அரசு வந்து ஒரு கூட்டாட்சி முறை, என்ன சொல்லலாம்? கூட்டாட்சி முறை.
ஒரு கூட்டாட்சி முறையான அரசு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதில் வந்து நம்மளுக்கு மூன்று அங்கங்கள் இருக்குது. என்ன சார், இந்தியாவினுடைய கூட்டாட்சி முறை தானே வலுத்துது. அப்போ இந்த நடுவண் அரசு வந்து இந்த நடுவண் அரசு இந்த நடுவண் அரசு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூன்று இதுவாக வந்து அங்கங்களாக இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா நிர்வாகம், அதுக்கடுத்து வந்து நாடாளுமன்றம், மூன்றாவது வந்து நம்மளுக்கு வந்து நீதித்துறை. ஓகேங்களா? இதில் நம்ம இந்த நிர்வாகமும் நாடாளுமன்றமும் பற்றி தொடர்புடைய சட்டப்பிரிவுகள் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த நிர்வாகம் நாடாளுமன்றம் மட்டும் தொடர்புடைய சட்டப்பிரிவுகளை இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரைட், வாங்க போகலாம். ரைட், ஃபஸ்ட்டு பாருங்க, நம்ம குடியரசுத் தலைவர் அப்படின்றவர் தான் நம்மளுக்கு யார்? ஹெட்டு. இந்தியாவுக்கே வந்து ஹெட்டு வந்து யார் தான்? குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை குழுக்களுக்கு இடையே உள்ள உறவுகளை விவரிக்கின்ற சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை குழுக்களுக்கு இடையே உள்ள உறவுகளை விவரிக்கின்ற சட்டப்பிரிவு, அதாவது எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? இதான் லாஸ்ட். எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி எட்டோட முடிஞ்சது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மத்திய அரசோ நாடாளுமன்றமோ, அதாவது நடுவண் அரசு சம்மந்தப்பட்டது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரையும் முடியுது. அப்போ அதில் எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தெட்டுன்றது குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை குழுக்களுக்கு இடையே உள்ள உறவுகளை விவரிக்கின்ற சட்டப்பிரிவு இது மூன்று. சரியா? ரைட், அடுத்த கேள்வி போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவு மத்திய அமைச்சரவையை குறிப்பிடுகிறது? இப்போ பொதுவாக நம்ம வந்து அந்த குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவை குழுக்களுக்கும் இடையே உள்ள உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஆப்ஷனை வச்சு போட்டிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு டேஷ், அதாவது எந்த சட்டப்பிரிவு மத்திய அமைச்சரவை மட்டும் குறிக்குது, விளக்குது அப்படின்னா ஆன்சர் வந்து எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலாவது சட்டப்பிரிவு தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது, இந்த மத்திய அமைச்சரவை பற்றி தெளிவாக விளக்குது. சரிங்களா? அப்போ இந்திய அரசியலமைப்பு எழுபத்தி நாலாவது பிரிவு தான் என்ன பண்ணுது, மத்திய அமைச்சரவையை விளக்குது. ரைட், அடுத்து பிரதமரின் அறிவுரையின்படியே குடியரசுத் தலைவர் அனைத்து அமைச்சர்களையும் நியமிக்கிறார் என்பதனை கூறும் சட்டப்பிரிவு எது? நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பிரதமர் வந்து அதாவது பெரும்பான்மை பெற்ற க பெற்ற கட்சி வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரதமர் வேட்பாளரை வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, முன்னிறுத்தி என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட அப்பீல் போவாங்க. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார், அவங்கள வந்து பதவியேற்க கூப்பிடுவார். அப்போது அந்த பிரதமர் சொல்கிறபடி தான், அவருடைய அட்வைஸ் படி தான் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாரு, அமைச்சரவைகளை நியமிக்கிறார். அமைச்சரவைகளை நியமிக்கிறார். அதை பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு எது சார் நம்ம இந்திய அரசு அமைப்புனா எழுபத்தி அஞ்சுல ஒன்று, எழுபத்தி அஞ்சில் ஒன்று. புரியுதுங்களா? ரைட். அடுத்து பார்க்கலாம். துணை குடியரசுத் தலைவர் பதவி பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. இது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஆப்ஷனில் வந்து ஐம்பத்தி மூணுன்னு ஒன்று வைப்பாங்க, அறுபத்தி மூணுன்னு ஒன்று வைப்பாங்க. ஓகேங்களா? இது ஆக்சுவலாக வந்து புக் பேக்லேயே இருக்குது நம்மளுக்கு. ஓகே பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு வந்து அறுபத்தி மூன்று. அறுபத்தி மூன்று தான் கரெக்ட். யாருக்கு? துணைத் தலைவருக்கு. துணைத் தலைவருக்கு என்ன வரும்? அறுபத்தி மூணு. சார் அப்போ ஐம்பத்தி மூணு யாருக்கு சார் வரும் அப்படின்னா ஐம்பத்தி மூணு வந்து குடியரசுத் தலைவர். இந்த குடியரசுத் தலைவர் பற்றின ஒரு நிர்வாக இது வந்து தொடர்புடைய ஒரு சட்டப்பிரிவு வந்து ஐம்பத்தி மூன்று. சரி, அடுத்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த சட்டப்பிரிவின்படி ஒரு மசோதாவை ஒதுக்கி வைக்கலாம்? பாருங்க, குடியரசுத் தலைவருக்கு இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆளுநர் இருக்கார் இல்லையா? எப்படி வந்து இந்தியாவுக்கு வந்து குடியரசுத் தலைவர் இருக்காரோ அதே போல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் யார் இருக்காங்க? ஆளுநர் இருக்காங்க. அப்போ அந்த ஆளுநர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு ரூலை நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி எந்த சட்டப்பிரிவு படி ஒரு ம மசோதாவை வந்து ஒதுக்கி வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இரநூத்தி ஒன்று ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரொம்ப ஒரு ஹாட் அண்ட் டாப்பிக்காக அதை வந்து பேசப்படுறதுனால இது தொடர்பான கேள்விகள் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த சட்டப்பிரிவின்படி ஒரு மசோதாவை ஒதுக்கி வைக்கலாம்னா இது இரநூத்தி ஒன்று. ரைட் ரைட் இது ஆக்சுவலாக ஆளுநருடைய அந்த தொடர்பில் தான் வரும். பட் இருந்தாலும் இது குடியரசுத் தலைவரோட தொடர்பு இருக்கிறதுனால இந்த இடத்துல வச்சிருக்கு. ரைட்டா? ஓகே, நம்ம மத்திய அரசு டாபிக் வரப்போ அந்த டாப்பிக்கில் நம்ம அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ரைட். அரசியலமைப்பின் எந்த விதியின்படி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த இரண்டு உறுப்பினர்கள், ரெண்டு உறுப்பினர் தான் என்ன பண்ணுவார், குடியரசுத்தினுடைய ரெக்கமெண்டேஷனில் என்ன பண்ணுவார், அப்பாயின்ட் பண்ணுவார். அது எந்தனுடைய சட்டப்பிரிவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலின்படி எந்த சட்டப்பிரிவு? முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. அப்போது குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ணுவார், அந்த ஆங்கிலோ இந்தியன் சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு பேரை வந்து எங்கே லோக்சபாவில், இது ஸ்டேட்மெண்ட் பேஸில் வந்து ராஜ்யசபான்னு கூட மாற்றி கேட்கலாம், சரிங்களா? அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கங்க. லோக்சபாவில் தான் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரை முந்நூற்றி முப்பத்தி ஒன்று விதியின்படி என்ன பண்ணுற சட்டப்பிரிவின்படி நியமிக்கிறார். அடுத்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளார்? அப்போது நம்ம சொல்லுவாங்கல்ல, இந்த குடியரசுத் தலைவர் காமிச்சிருக்கோம், ஜனாதிபதி காமிச்சிருக்கோம், உங்களுடைய அந்த மரண தண்டனை வந்து பரிசீலிக்கும்படி அப்படின்ட்டு. அப்போ அவருக்கு தனியான ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பவர் இருக்கு இல்லையா? அந்த பவர் என்ன ஒரு சட்டமன்றத்தின்படி, அதாவது சட்ட விதியின்படி அப்படின்னா என்னது, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவின்படி என்ன குடியரசுத் தலைவருக்கு வந்து மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை இந்திய அரசியலமைப்பு கொடுத்துள்ளது. ரொம்ப முக்கியமானது. ரைட். பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் தெரியும். மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபேக்ட், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அப்போ யார் நியமனம் பண்ணுறது? குடியரசுத் தலைவர் தான் பிரதமரையும் அந்த அமைச்சரவை உறுப்பினர்களையும் எல்லாரையுமே யார் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது? குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? ஆனால் இதை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு தான் முன்னாடியே கேட்டிருந்தோம். பட் ஆனால் கொஷினை மாற்றி வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே எழுபத்தஞ்சில் ஒன்று, எழுபத்தஞ்சில் ஒன்று இதே கொஷினை தான் முன்னாடி வந்து நம்ம எப்படி பார்த்தோம். ஃபஸ்ட்டு பிரதமரின் அறிவுரையின்படியே குடியரசுத் தலைவர் அனைத்து அமைச்சர்களையும் நியமிக்கிறார் என்பதனை கூறும் சட்டப்பிரிவு எழுபத்தைந்தில் ஒன்று. அதே கொஷினை தான் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் எலாபரேட் பண்ணி அந்த சட்டப்பிரிவு ஒன்று தான், அதெல்லாம் புரிஞ்சுன்னு படித்தா தான் ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஷின் போயிடலாமா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பாரத பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்காங்க? பிஎம்முக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடமைகள் இருக்குல்ல, பிரதம மந்திரி அதாவது பாரத பிரதமர் கடமைகளை மட்டும் குறிப்பிடும் சட்டப்பிரிவு வந்து எழுபத்தி எட்டு. அவருடைய கடமைகளை பற்றி குறிப்பிடுற சட்டப்பிரிவு வந்து எழுபத்தி எட்டு, ரொம்ப முக்கியமானது. ரைட். குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின்படி அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் அதிகாரம் பெற்றவர்? அப்போது நம்மளுக்கு வர வர எக்ஸாமினேஷன்லாம் எப்படி கேட்குறாங்கன்னா இது மாதிரி ரொம்ப இயல்பாக கேட்குறாங்க. புக்கில் இருக்க வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டு கொஷினை ரொம்ப ஓனாக அவங்களே வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுற மாதிரி வைக்கிறாங்க. பட் ஃபேக்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். பத்தொம்போது பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த central government and parliament relevant இருக்கக்கூடிய எல்லா சட்டப்பிரிவுகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மத்திய அரசு மற்றும் நாடாளுமன்றம் தொடர்பான சட்டப்பிரிவுகள் பாருங்க. குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின்படி அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் அதிகாரம் பெற்றவர்? நம்மளுக்கு தெரியும் இல்லையா, எமர்ஜென்சி கொண்டு வரப்ப நம்மளுக்கு என்ன ஆகிடும், அடிப்படை உரிமைகள் தானாகவே நிறுத்தப்படும். அதில் ரெண்டு மட்டும் நிறுத்த முடியாது. அது என்னன்றதை தெரிஞ்சால் கமெண்ட்ல கொடுங்க. ரெண்டு வந்து எமர்ஜென்சி பீரியட் போட்டால் கூட ரெண்டு உரிமைகள் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, குடியரசுத் தலைவரால் கூட நிறுத்த முடியாது. அந்த ரெண்டு உரிமைகள் என்னென்ன, அது சார்ந்த அந்த சட்டப்பிரிவு எது அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஷின், கொஞ்சம் க்ரியேட்டிவாக இதுலேருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணுறோம். ரைட், அப்போ நம்மளுக்கு தெரியும் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது என்னது எமர்ஜென்சி இல்லை வர்றப்போ நம்மளுக்கு என்ன ஆகிடும், அவசர காலகட்ட சட்டத்தின்படி என்ன அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படும். யாரால்? குடியரசுத் தலைவரால். சரிங்களா? ரைட், இந்த பாருங்கள், ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் எத்தனை கொஷின் ஃப்ரேம் ஆகுது. அடுத்து, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கும் சட்டப்பிரிவு. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பிரிவு இருக்கு இல்லையா, ஐம்பத்தி ஆறு ஒன்று பி அறுபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஆறு ஒன்று பி அறுபத்தி ஒன்று. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஐம்பத்தி ஆறு ஒன்று பி அறுபத்தி ஒன்று யாருக்கு? குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யறது, அவராக ரிசைன் பண்ணுறது கிடையாது. ரூல் கொண்டு வந்து நமக்கு தெரியும்ல, அதாவது வந்து இந்திய சாசனத்துக்கு எதிராக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். அதுக்கான ஒரு ரூல், அந்த ரூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஆறு ஒன்று பிலையும் அறுபத்தொன்று. நம்ம ரூல் புக்குன்னு தானே சொல்லுவோம், இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ரூல் புக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம எப்படி வந்து இந்தியம் சுதந்திரம் பெற்றதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து நம்ம நாட்டை வந்து ஆட்சி செய்ய போகிறோம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, டிராஃப்ட் கமிட்டி போட்டு டிராஃப்ட் கமிட்டியினுடைய ஹெட்டாக வந்து பிஆர் அம்பேத்கர் இருந்தார். பிஆர் அம்பேத்கர் என்ன பண்ணார், ஏறக்குறைய வந்து ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள் மேற்கொண்டு இந்திய அரசியலமைப்பை உருவாக்கி கொடுத்தாரு. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கோம். நம்ம அரசியலமைப்பு நெகிழும் தன்மையுடையது, நெகிழா தன்மையும் உடையது. அப்படின்னா என்னன்னா, நெகிழும் தன்மைனா இப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சட்டங்களை இய இயற்றும் தன்மை உடையது. நெகிழா தன்மைனா ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க முடியாது. அப்போ மாற்றவும் முடியும், மாற்றவும் முடியாது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போ மாற்ற முடியும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. பார்லிமெண்ட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ரெப்ரசன்டேஷன் போயிட்டு பார்லிமெண்ட்டில் என்ன அங்கே மசோதா வந்து சேஞ்சஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு வாட்டியும் அரசியலமைப்பில் சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள முடியும். அப்போ நெகிழும் தன்மை உடையது. ஓகேவா? அப்புறம் நம்ம சட்ட அமை இந்திய அரசியலமைப்பு என்னது, நெகிழா தன்மை உடையது. ஏன் சார் நெகிழா தன்மை உடையது? தனிப்பட்ட ஒருவர் அல்லது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டும் ஒருவர் அல்லது ஒருவர் தொடர்புடையவர் குறிப்பிடும் பொழுது அரசியலமைப்பு அவருக்கு வளைந்து கொடுக்காது. அப்போ இது நெகிழாத்தன்மை உடையது. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன், நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம டைம் இல்லாதனால என்ன பண்ணலாம், கொஞ்சம் வேக வேகமாக போயிடலாம். குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைத்திருக்கும் மசோதாவை பற்றி உச்ச நீதிமன்றத்திடம் ஆலோசிக்கலாம். இதனை குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது?
நூற்றி நாற்பத்தி மூணு. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைத்திருக்கும் மசோதா. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணியிருக்காரு? நிறுத்தி வச்சிருக்காரு. இங்க இருந்த நாடாளுமன்றத்தை அனுப்பிச்ச மசோதாவை என்ன பண்ணிட்டாரு? நிறுத்தி வச்சுட்டாரு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அவ்வளோதானா சார், நம்ம அவர் சொல்றதுக்கு அப்புறமா நம்ம வேற ஒன்றும் பண்ண முடியாதுன்னா கிடையாது. நம்மளுடைய அந்த இந்தியாவினுடைய அந்த பாதுகாவலன் என அழைக்கப்படும் உச்ச நீதிமன்றத்தின் மூலமா என்ன பண்ணலாம்? நம்ம அணுகலாம். அப்போ அந்த உச்ச நீதிமன்றம் தன்னுடைய ஆலோசிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் புக்கில் எந்த ரூல் சொல்லுது? அதாவது இந்திய அரசியலமைப்புன்றதுல எந்த சட்டப்பிரிவு சொல்லுதுன்னா நூற்றி நாற்பத்தி மூணு சொல்லுது. சரியா? ரைட். அடுத்து, மக்களவையை கலைக்கும் அதிகாரம் இந்திய ஜனாதிபதிக்கு எந்த அரசியல் அமைப்பு சட்ட விதியின் கீழ் அளிக்கப்பட்டுள்ளது? எண்பத்தி அஞ்சு. ஜனாதிபதி வந்து என்ன பண்ணிடுவாரு? மக்களவையை கலைச்சிடலாம். அதாவது ரெண்டு அவை உண்டு இல்லையா நாடாளுமன்றத்தில், மாநிலங்களவை, மக்களவை. மாநிலங்களவை அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, அந்த ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாருமே போயிட்டு அங்கே என்ன பண்ணுவாங்க? ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க இல்லையா? மாநிலங்கள் அவை, நிரந்தர அவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நிரந்தர அவையில் ஒன்று இருக்குது. அடுத்து ரெண்டாவது வந்து மக்களவை. மக்களவைனா என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற பகுதியின் கீழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவங்க என்ன பண்ணுவாங்க? மக்களவைக்கு போவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம நடந்து முடிஞ்ச முப்பத்தி ஒம்பது மக்களவை களை கொண்ட நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சது இல்லையா நம்ம தமிழகத்தில், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது. ஓகே, அப்போ அந்த நான் முப்பத்தி ஒம்பது மக்களவை உறுப்பினர்களும் என்ன பண்ணுவாங்க? அங்கே போய் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி கூடுற அந்த நாடாளுமன்ற மக்களவையை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஜனாதிபதிக்கு தான் உண்டு. ஜனாதிபதி யாரு? இந்தியாவின் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் ஜனாதிபதி, ஜனாதிபதி தான் குடியரசுத் தலைவர். ரொம்ப இயல்பாக கேட்பாங்க கொஷின். ஏன்னா அந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறப்போ நமக்கு என்னென்னா இங்கிலீஷில் பிரச்சனையே இருக்காது, தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. பிரைம் மினிஸ்டர்னு போட்டுருவாங்க, ஈஸியாக வந்து பிரதமர்னு போட்டு விட்ருவாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே மாற்றுறப்போ வந்து மாற்றி மாற்றி எடுப்பாங்க. கொஷின் டிரான்ஸ்லேட் பண்ணுறப்போ கொஞ்சம் தயவு செஞ்சு ஆங்கிலத்துலேயும் படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள் ஜிகே சம்மந்தப்பட்டதில். ஏன்னா ஆங்கிலத்தில் குறிப்பிடும் கேள்விகள் தான் அது விளக்கும் அந்த கான்செப்ட் தான் ஃபைனலுன்னு கொஷின்லேயே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன சார் தமிழில் பண்ணுறது அப்படின்னா ஒன்று வேறு வழி கிடையாது, அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என்ற அரசியலமைப்பு எந்த அரசியலமைப்பு சொல்லுதுன்னா எண்பத்தி அஞ்சு சொல்லுது. ஓகே, இந்திய ஜனாதிபதிக்கு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் உள்ளது என்றால் எண்பத்தி ஐந்து. அடுத்து மாநிலங்களவை, முன்னாடி மக்களவையை பற்றி பார்த்தோமா, எதை கலைக்க முடியாது அப்படின்னா நான் சொன்னல ரெண்டு அவை ஒன்று, லோக்சபா ராஜ்யசபான்னு சொல்லிட்டு ராஜ்யசபா என அழைக்கப்படும் மாநிலங்களவை, இதை மேலவைன்னு சொல்லுவாங்க. லோக்சபா என அழைக்கப்படும் மக்களவை, அதை கீழவைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த என்னது மாநிலங்களவை. மாநிலங்களவைன்னு வந்து கலைக்கவே முடியாது, அது வந்து ஒரு நிரந்தர அவை அப்படின்றத எந்த சட்டப்பிரிவு சொல்லுது அப்படின்னா எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு சட்ட அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னு அப்படின்னா மாநிலங்களவையை கலைக்கவே முடியாது. ஓகேவா? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க மாறிட்டே இருப்பாங்க. என்ன அதுக்கு அடுத்து வந்து ஒவ்வொரு ஆறு ஆண்டுகள் வந்து அவங்களுடைய பதவி காலம், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்க, புதிய உறுப்பினர்களை நியமிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து யாருக்கு மாநிலங்களவைக்கு வந்து பதவி வழி தலைவர். பதவி வழி தலைவர் யார்? துணை குடியரசுத் தலைவர். நம்ம மாநில அவையினுடைய உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வந்து மாநிலங்களவை சம்மந்தப்பட்ட பாயிண்ட்ஸ். ஓகே, நம்ம இங்கே தியரி பாயிண்ட்ஸ் நம்ம அதிகமாக பார்க்க முடியாதனால நான் இதோட எக்ஸ்ப்ளனேஷனை நிறுத்திக்கிறேன், அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுறேன். ரைட்டு, சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ரைட், இந்திய அரசமைப்பின் டேஷ் என்ற பிரிவின்படி நாட்டின் வருடாந்திர நிதிநிலை அறிக்கை தயார் செய்யப்படுகிறது. நம்ம பட்ஜெட் போடுவாங்க இல்லையா, வருடாண்டு வருடாந்திர ஆண்டு நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை எந்த சட்டப்பிரிப்பின்படி ச தயார் பண்ணுறாங்க அப்படின்னா நூற்றி பன்னிரெண்டு. எந்த சட்டப்பிரிவின்படி தயாரிக்கிறாங்கன்னா நூற்றி பன்னிரெண்டு. ஓகே ஓகே அடுத்து லோக்சபா அமைச்சரவை கூட்டு பொறுப்புடையது. அந்த லோக்சபா லோக்சபா நம்ம எதை சொன்னோம்? மக்களவை. மக்களவைன்றது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவோம். நம்ம ஓட்டு போட்டு அனுப்புகிறோம், எம்பி எல்லாரையுமே அங்கே தான் அனுப்புகிறோம், நம்ம தான் தேர்ந்தெடுப்பு அனுப்புகிறோம். அந்த லோக்சபா அப்படின்றத நம்ம என்ன சொல்கிறோம், மக்களவைன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மக்களவைக்கு என்ன சார்னா கூட்டு பொறுப்புடையது. சரி, இது எந்த சட்டப்பிரிவு சொல்லுது அப்படின்னா எழுபத்தி அஞ்சு எழுபத்தைந்தாவது சட்டப்பிரிவு தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது, இந்த லோக்சபா வந்து ஒரு கூட்டு பொறுப்புடையது அப்படின்னு சொல்லுது. நெக்ஸ்ட், இந்திய அரசமைப்பின் எந்த சட்டப்பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் ஈரவைகளில் கூட்ட அமர்வு கூட்டப்பட இயலும்? அப்போ ஒரு ரூல் இருக்கு இல்லையா? இப்போ பாராளுமன்றத்தினுடைய ஈரவை இருக்கு இல்லையா, மேலவை கீழவை, அதாவது மக்களவை மாநிலங்களவை, இன்னொரு பேர் ராஜ்யசபா லோக்சபா, எப்படின்னாலும் கேட்கலாம். மூணு பேர் இருக்கு இருக்கு மேலவை கீழவை, மாநிலங்களவை மக்களவை, ராஜ்யசபா லோக்சபா. அப்படி அந்த பாராளுமன்றத்தின் ஈரவை, இப்போ நான் சொன்னது வந்து இந்த ஈரவைக்கான எக்ஸ்பிளனேஷன் ரைட்டா? அந்த ஈரவை கூட்டணும்ல, அப்படி கூட்டுறதுக்கு எந்த பிரிவின் கீழ் நம்ம வந்து அதை கூட்டுறோம் அப்படின்னா நூற்றி எட்டு நூற்றி எட்டு பிரிவின் கீழ் அதை நம்ம கூட்ட முடியும். ரைட். பாராளுமன்ற சலுகைகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. இந்த பாராளுமன்றத்துக்குன்னு ஒரு சலுகைகள் இருக்கு இல்லையா, அவங்கள பற்றி அந்த சலுகைகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு நூற்றி ஐந்து.
நூற்றி ஐந்தாவது சட்டப்பிரிவின்படி பாராளுமன்ற சலுகைகள் வழங்கப்படுகிறது. ஸ்டேட்மெண்ட்ல கேட்கலாம். பின்வரும் கூற்றில் சரியானது தவறானதுன்னு கேட்டு கண்டிப்பாக இதை வந்து ஃபெச் பண்ணி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ பாராளுமன்ற சலுகைகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு நூற்றி ஐந்து. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான தகுதிகளை பற்றியது? இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, இப்போ நம்ம செலக்ட் பண்ணி அமிச்சவங்க பாராளுமன்ற உறுப்பினர்னு சொன்னாவே ரெண்டு பேரையுமே குறிக்கும். இங்கே பொதுவாக தான் சொல்லியிருக்காங்க, மேலவை கீழவைன்னு மென்ஷன் பண்ணல, மக்களவை மாநிலங்களவைன்னு மென்ஷன் பண்ணல, ராஜ்யசபா லோக்சபான்னு மென்ஷன் பண்ணல. அப்போது எல்லாருமே ரெண்டு பேருமே யார் தான்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதுக்கப்புறம் தான் அதில் ரெண்டு பிரிவு உண்டு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய தகுதி என்ன சார் வந்து அவங்களுக்கு தகுதி இருக்குது? நம்ம சொல்லுவோம் இல்லையா, முப்பத்தைந்து வயது, முப்பது வயது, ஆண்டு வந்து ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள், மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். யாருக்கு? மக்களவை உறுப்பினர்களை நம்ம எடுத்துக்கிறோம், மாநிலங்களவை உறுப்பினர்களை நம்மளா தேர்ந்தெடுக்கிறோம்? கிடையாது. யார் தேர்ந்தெடுக்கிறது? நம்ம ஓட்டு போட்டு அமைச்ச எம்பிஸ்லாம் செலக்ட் பண்ணி பண்ணுறது, ரைட். அப்போது அவங்களுக்குலாம் எந்த தகுதி, அந்த உறுப்பினருக்கான தகுதி என்ன அப்படின்றத பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எண்பத்தி நாலு. ஸோ நம்ம மொத்தமாக ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், மோ ஒரு ஓவர் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் ஒரு இருபது நிமிஷத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ இதை எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற நோட்ஸில் இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க, இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை புதுசாக படிக்கிறவங்களா இருந்தால் தொடர்ந்து இதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இந்த ஃபேக்ட்லாம் உங்களுக்கு கட்டாயமாக தெரியும். நம்ம அடிக்கடிக்கு சொல்கிற அந்த வேர்டு இருக்கு இல்லையா, அதை லோ ஹேங்கிங் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். ஓகே, இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். ஓகே, சரி, நம்ம அடுத்த பதிவில் என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோட நம்ம வந்து பார்க்கலாம். Okay, thank you.